Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த 12 ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, 5 கிரகத்தோடைய கூட்டணி, 5 கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்சபூத கிரகம் சொல்லுவாங்க. 5 விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, வரக்கூடிய கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. எப்போதுமே இந்த ராசியுடைய குணம் லாபகரமான ராசி. 11னா நம்மளுடைய ஆசைகளை காட்டக்கூடிய ராசிம்பாங்க. இப்ப கும்பராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே பெருசா யோசிக்கக்கூடிய குணம் யாருக்குன்னா இந்த ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடிய அமைப்புக்கு மைண்ட் கெப்பாசிட்டி யாருக்குன்னா கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம் உள்ள ஒரே ராசி கும்பராசி.
அதனாலதான் அந்த ராசியுடைய சிம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருப்பாங்க. எதுவுமே ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்காரங்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கும்பராசியில அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போறார். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்ப்போம். பொதுவாக உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவகத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 5 கிரக கூட்டணி. நல்லா பாருங்க. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இந்த 5 கிரகம் இருக்கு. மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். எப்ப? ஏப்ரல் 14. அடுத்த நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். உங்க அமைப்பு பிரகாரம் அதுவும் ரிஷபத்துல. எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதான் கிரக அமைப்பு. ஆறாம் இடத்துல ராகு பகவான், அதாவது கடக ராசியில. இதுல பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு இந்த ஏப்ரல் மாசம் ஸ்டார்டிங்ல உங்களுக்கு பாத சனியாக வருது. ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி. இந்த சனியில 3 வித சனி சொல்லுவாங்க. மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனிம்பாங்க. இது 3 விதமான சனி. அதாவது சிறு வயசுல வர்றதான் மங்கு சனி. ஒரு மனிதனை மந்தப்படுத்தும்பாங்க. ஒரு 30 வயசுக்கு மேல வருதுன்னா, 30ல இருந்து ஒரு 60க்குள்ள வருதுன்னா அது பேரு பொங்கு சனி. இது எல்லாமே வருமானம், பொருளாதாரத்தை இடத்துக்கு ஏத்தாப்புல கொடுக்கும். உங்க சனி பகவான் ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து கொடுக்கும். மரண சனி லாஸ்ட், அதாவது மூணாவது ரவுண்டு வரக்கூடியதான் மரண சனி. அது உடல் உபாதையை காட்டக்கூடிய சனி. இதுதான் பிரிப்பாங்க. இப்போ உங்களுக்கு எந்த சனி ஓடுதுன்னு பாருங்க. மங்கு சனியா, பொங்கு சனியா, மரண சனியா, எது மாதிரியான ஒரு அமைப்பை கொடுப்பாருன்னு பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு எல்லாமே இயங்கணும்னா சனி பகவான் இல்லாம எதுவுமே இயங்கவே இயங்காது. தொழிலா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அப்ப எந்த இடத்துல அவர் இருக்கிறார், நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு பாதகாதிபதியா மாரகாதிபதியா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த பலனை தூக்கி மேட்ச் பண்ணுங்க, கரெக்டா வரும். ஏன்னா சனி பகவான் நகை பணம், அதாவது நகை பணம் உள்ள இடத்துல போய் பெயர்ச்சி ஆகிறார். குருவுடைய வீட்டுக்கு போறதுனால நான் சொல்றேன். இப்ப குருவோட வீட்டுக்கு போனா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பாத்துங்க. குருவும் சனி யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக காட்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ சரியான ஒரு யோகத்தை இதுக்கு முன்னாடி கொடுக்கல, சரியான ஒரு யோகத்தை கொடுக்கவே இல்லை, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டார் நிறைய பேருக்கு, அதாவது இந்த கும்பராசிக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை நிறைய பேருக்கு பாருங்க.
நம்ம ஏன் வேலை உத்தியோகத்தை தடையும் நம்ம எடுக்கிறோம்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்து புரட்டா குருவோட சாரத்துல நின்னாரு. குரு ஆல்ரெடி 4ஆம் இடத்துல போய் இருக்கும்போது 4ங்கிறது இடமாற்றம் தான். அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள், பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வெளியூர் போறது, தடை பண்றது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா அந்த கும்பராசியாக இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. அப்ப அவ்வளவு ஒரு விஷயத்த கும்பராசிக்காரங்க தடையை பார்த்தாங்க. ஆனா இனிமேல் வரும்னா இனிமேல் கொஞ்சம் வாய்ப்புகள் குறையுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு திருமண தடை அதிகமா இருந்துச்சு. திருமணம் பேசிக்கிட்ட போகும்போது திருமணம் தாமதமாகிறது, இல்ல ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, இது எல்லாமே பாருங்க ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மேக்சிமம் இந்த கும்பராசிக்காரங்க தான். அப்ப திருமண தடையும் இருந்துச்சு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் படிப்பு கல்வியும் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க. கல்விக்குள்ள காரகர் புதன் நீசமா 1.5 மாசம் பாருங்க, நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்து பாருங்க, கரெக்டா ஜனவரி பிப்ரவரில இருந்து பாருங்க, படிப்பு கல்வியா இருக்கட்டும், கமிஷன் வியாபாரமா இருக்கட்டும், இதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா இருந்திருக்கும் பாருங்க. ஐடிஐ ஃபீல்டு, எழுத்துக்கணித சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க அப்படியே ஸ்லோவா இருக்கும் கும்பராசிக்கு எடுத்து பாருங்க. இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு செலவுகளோ, இது மாதிரி நிறைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்த டாக்குமெண்ட்ல பிரச்சனைகளோ, இல்ல ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஏதாச்சும் ஒரு இடத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ யாரு கும்பராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க. ஒரு இடத்த விற்க முடியாம தடை தாமதமாகிறது, பொருளாதாரத்தை ரொம்ப டவுன் ஆகுறது, எல்லாமே 2-3 மாசமா பாருங்க யாருக்குன்னா கும்பராசிக்காரங்க இருந்திருக்கும் பாருங்க. இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து கும்பராசி, அதனால சொல்றேன். இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் பாதிப்பு இல்லை. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. பயங்கரமான ஒரு வெற்றியான பாதை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன், அதுவும் இப்ப ஏப்ரல் 14க்கு அப்புறம் தான் பெயர்ச்சி ஆகிற. அப்புறம் சூரியன் 2ஆம் பாதத்துல இருந்தா என்ன பண்ணுவார்? பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அதெல்லாம் 3ஆம் இடத்த வெற்றிக்கு போயிட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். ஏன்னா புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. எப்ப 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஏப்ரல் 7க்கு அப்புறம் பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு மேல் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல தனியார் ஃபேக்டரியில வேலை பார்த்து மேல ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்குது. ஏப்ரல் 14க்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். படிப்பு கல்வி, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஏப்ரல் மாசம் பதம்.
நிறைய பேருக்கு இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாமே தீரணுங்க. ஏப்ரல் மாசம் கரெக்டா 7ஆம் தேதிக்கு அப்புறம் தீர்ந்து தாங்க ஆகணும். எப்படிப்பட்ட வழக்கானும் உங்க பக்கம் ரிசல்ட் வந்துருங்க. யாருக்கெல்லாம் இடம் சம்பந்தமா பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் இருக்கீங்க கும்பராசிக்காரங்க? உங்களெல்லாம் இப்போ ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் வருது பார்த்து. இப்போ வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். இப்ப வீடு கட்டலாமா வேண்டாமா? சுக்கிரன் உச்சத்துல இருக்கார். எப்ப வக்கர நிவர்த்தி ஆகிறார்? 13ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் 13, 14 அப்புறம் நீங்க வீடு கட்டி தான் ஆகணும், இல்ல இடம் வாங்கி தான் ஆகணும். ஒரு இடத்த இல்லை ஒன்றும் வெளிநாடு போகணும், இல்ல வீடு கட்டணும். ரெண்டு பிளான்ல இருந்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் வரும் பாத்துங்க. பொருளாதார வருமானம் குறையே இருக்காது, எந்த ஒரு தடை இல்லாம கொடுப்பார். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், எதிரி, உங்க மேல அதிகாரிட்ட ஒரு பிரச்சனை எல்லாமே இருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்கக்கூடிய கிரகம் பிரம்மாண்டம் போகலாம். ஏன்னா சனி ராகு சேர்ந்துருக்கு. அதனால எல்லாமே கிரகம் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகுது. 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனும் நல்ல ஒரு மாற்றமும் எல்லாமே வரக்கூடிய அமைப்பு வரலாம். உடம்பு சார்ந்த பிரச்சனை இப்ப இனிமே இருக்காது. ஏன்னா பாத சனிக்கு போயிட்டாரு. இப்ப ஜென்ம சனி தான் ஒரு சில பேருக்கு ஒரு மந்தத்தன்மையை, ஒரு சோம்பேறியை உண்டு பண்ணி நிறைய ஒரு தடையை கொடுத்துருச்சு கும்பராசிக்கு. இனிமே இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இங்கே வேலை பார்க்கறவங்க நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை வரும், பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஜாமீன் போடுறது இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் கும்பராசிக்காரங்க. ரெண்டாம் இடத்துல சனி போகும்போது நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இதை மட்டும் புதுசாக ஒப்பந்தத்துல சைன் பண்றது, இது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சொந்தமா தொழில் பண்றக்கூடிய நபர்கள் தாராளமா உங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம் 10ஆம் இடம் நல்லா இருந்தா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சில பேருக்கு பாத சனி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும் பார்த்துங்க. அதே மாதிரி பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, மாமனார் மாமியார் உறவுகள், லாபங்கள், வருமானம் எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஐடிஐ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, ஏதாச்சும் லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காது? கண்டிப்பா 100க்கு 100% கும்பராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் பயங்கரமா இருக்கு பாத்துங்க. அப்ப நல்ல ஒரு நேரம் யாருக்குன்னா கும்பராசி கண்டிப்பா வேலை செய்யுது. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நல்ல எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை வரும் பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா பொதுவாக அவிட்ட நட்சத்திரம். ஒரு தைரியமான குணமும், ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும், ஒரு தன்னம்பிக்கையான குணமும் இவங்கள்ட்ட அவிட்டத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய, உடல் ரீதியா, மன ரீதியா, உடம்பு சார்ந்த பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, திருமணத்தை தடை, இது எல்லாமே பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க.
இந்த ஏப்ரல் மாசத்துல கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரச்சனை முடிஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும், பார்த்துங்க. வேலை மாறுறதோ, இடம் மாறுறதோ, இல்லை வெளியூர் போறதோ, இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும் பாருங்க. எதுலையுமே பெருசா நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த சனி ராகு இணைகிறனால பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியை சனி பகவான் போய் பார்க்கிறார். இப்ப 2 நாள் தொழில், அப்ப வருமானம், இன்கம், இதை பத்தி உங்க மைண்டு சிந்தனை ஓட ஆரம்பிச்சிடும் ஏப்ரல் மாசத்துல இருந்து. இப்ப வருமானம், இன்கம், குடும்ப சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த சனி ராகு இணைவால் பயங்கரமா அந்த சதய நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்கு, பார்த்துக்குங்க. எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரமா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போக குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட இருக்கும். நிறைய வாழ்க்கையில் நிறைய தடைகளை பார்த்துட்டீங்க. லைஃப்ல நிறைய ஒரு மந்தமான தன்மை, பிரச்சனை, தடை எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே லைஃப்ல நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய நேரம் வரும். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஏன்னா குரு பகவான் இனிமே தான் கொஞ்சம் நல்ல ஒரு பலனை கொடுக்க போறாரு உங்களுக்கு. இப்ப வீடோ, இடமோ, பூமியோ, வெளியூரோ, வெளிநாடோ, இடம் மாற்றமோ, தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ, படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலமோ, இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பு வேணும். ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு தான் யார் வர்றது? இந்த சனி பகவான் வர்றாரு. அப்ப நிறைய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. எல்லாமே ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.